10வது முடிச்சவங்களா நீங்க? புலனாய்வு துறையில 362 பல்நோக்கு பணியாளர் காலி இடங்கள் இருக்கு. அதுக்கு எப்படி விண்ணப்பிக்கலாம்? புலனாய்வு துறையில வேலை பார்க்க விரும்புறவங்களுக்கு சூப்பர் வாய்ப்பு வெளியாகி இருக்கு. 10ஆம் வகுப்பு படிச்சிருந்தா போதும், மத்திய அரசு புலனாய்வு துறைக்கு விண்ணப்பிக்கலாம். மத்திய அரசோட புலனாய்வு பிரிவுல 10ஆம் வகுப்பு படிச்சவங்களுக்கு வேலை வாய்ப்பு அறிவிப்பு வெளியாகி இருக்கு. சென்னை உட்பட பல்வேறு மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய பணியிடங்கள் நிரப்பப்படுது. பொது பிரிவுல பல்நோக்கு ஊழியர் பதவியில மொத்தமா 362 காலி பணியிடங்கள் நிரப்பப்படுது. நேரடி நியமனம் மூலமா நிரப்பப்படக்கூடிய இந்த பணிகளுக்கு நவம்பர் 22ஆம் தேதியிலிருந்து ஆன்லைன் வழியா விண்ணப்பிக்கலாம். இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பிக்க தேவையான தகுதிகள், வழங்கப்படக்கூடிய சம்பளம், தேர்வு முறை, தேவையான விண்ணப்பம், அப்புறம் விண்ணப்பிக்கிறது எப்படி, இந்த மாதிரியான விவரங்களை இப்போ நாம தெளிவா பார்க்கலாம். பொதுப்பிரிவு 160, OBC 72, SC 42, ST 54, EWS 34 அப்படின்னு நிரப்பப்படுது. இதுல சென்னையில மட்டும் 10 காலி பணியிடங்கள் இருக்கு. இது பொது பிரிவு 4, OBC 1, SC 5 அப்படின்னு நிரப்பப்படுது. பொது மத்திய சேவையில குரூப் சி பிரிவுல இந்த பதவி இடம்பெறுது. 14/12/2025 தேதியின்படி 18 வயசுல இருந்து 25 வயசு வரைக்கும் இருக்கணும். இதுல SC ST பிரிவினருக்கு 5 வருஷங்கள், OBC பிரிவினருக்கு 3 வருஷங்கள் வழங்கப்படும். கணவரை இழந்த பெண்கள், விவாகரத்து பெற்ற பெண்கள், கணவரை சட்டப்படி பிரிஞ்சு வாழக்கூடிய பெண்கள் விண்ணப்பதாரர்களுக்கு பொது பிரிவு 35, OBC 38, SC ST 40 வயசு வரைக்கும் இருக்கலாம். மாற்றுத்திறனாளிகளுக்கு 10 வருஷங்கள் தளர்வு வழங்கப்படுது. பொதுப்பிரிவு மாற்றுத்திறனாளிகளுக்கு 10 வருஷங்கள், OBC பிரிவினருக்கு 13 வருஷங்கள், அப்புறம் SC ST பிரிவினருக்கு 15 வருஷங்கள் வழங்கப்படும். புலனாய்வு பிரிவு பல்நோக்கு பணியாளர் பதவிக்கு 10ஆம் வகுப்பு தேர்ச்சி இல்லனா நிகரான கல்வி தகுதியை பெற்றிருக்கணும். 14/12/2025 தேதியின்படி இருப்பிடச் சான்றிதழ் பெற்றிருக்கணும். இந்த பணியிடங்களுக்கு தேர்வாகக்கூடிய நபர்களுக்கு நிலை 1க்கு கீழே 18,000 56,900 வரைக்கும் சம்பளம் வழங்கப்படுது. சிறப்பு பாதுகாப்பு தொகையா அடிப்படை சம்பளத்திலிருந்து 20% வழங்கப்படுது. அது மட்டும் இல்லாம விடுமுறை நாட்கள்ல பணி செஞ்சா அதுக்கான தொகையும் வழங்கப்படும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த பணிகளுக்கு தேர்வாகக்கூடிய நபர்களுக்கு இந்தியாவோட எந்த பகுதியில வேணும்னாலும் பணிமாற்றம் செய்யப்படலாம். இந்த பணியிடங்களுக்கு ஆட்களை தேர்வு செய்ய எழுத்து தேர்வு நடைபெறும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. 2 கட்ட தேர்வு நடைபெறும். முதல் கட்டமா கொள்குறி வகையில பொது விழிப்புணர்வு, நுண்ணறிவு, லாஜிக்கல், ஆங்கிலம் அப்படின்னு மொத்தமா 100 மதிப்பெண்களுக்கு 1 மணி நேரம் தேர்வு நடக்கும். இதுல கால் நெகட்டிவ் மதிப்பெண்கள் இருக்கு. 2ஆம் கட்ட தேர்வு ஆங்கிலம் பாடத்தை கொண்டு நடைபெறும். இதுல தகுதி தேர்வா கணக்கிடப்படுது. 50 மதிப்பெண்களுக்கு 1 மணி நேரத்துக்கு நடைபெறும். ஆங்கில திறனை சோதிக்கக்கூடிய அடிப்படையில விரிவா விடையளிக்கக்கூடிய வகையில நடைபெறும்.
இதுல தேர்ச்சி பெற 20 மதிப்பெண்கள் எடுக்கணும். தமிழ்நாட்டுல சென்னை, கோவை, மதுரை, சேலம், திருச்சி, திருநெல்வேலி அப்புறம் வேலூர் மாதிரியான மாவட்டங்கள்ல தேர்வு மையம் அமைக்கப்படும். முதல் கட்ட தேர்வுல குறைந்தபட்ச தேர்ச்சி மதிப்பெண்களா பொதுப்பிரிவு 30, ஓபிசி 28, எஸ்சி எஸ்டி 25 மற்றும் பொருளாதாரத்துல பின்தங்கினவங்க 30 அப்படின்னு நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. இதுல கட் ஆஃப் மதிப்பெண்கள்ல தேர்வாகக்கூடிய நபர்கள் 2 கட்ட தேர்வுக்கு அனுமதிக்கப்படுவாங்க. ஒரு காலி பணியிடத்துக்கு 10 பேர் அப்படிங்கிற வீதம் 2 கட்ட தேர்வை எழுதலாம். 2 கட்ட தேர்வுக்கு பின்னாடி முதல் கட்ட தேர்வுல பெற்ற மதிப்பெண்களோட அடிப்படையில பட்டியல் தயாரிக்கப்படும். அதை தொடர்ந்து குணநலன் மற்றும் மருத்துவ தேர்வு இதோட அடிப்படையில தேர்வு செய்யப்படுவாங்க. இந்த பணியிடங்கள் தற்காலிக அடிப்படையில தான் நியமிக்கப்படுவாங்க. இருந்தாலும் நிரந்தர பணியிடங்களா மாற்ற வாய்ப்பிருக்கு. பல்நோக்கு பணியாளர் பதவிக்கு விண்ணப்பிக்க விரும்பக்கூடிய நபர்கள் https://www.mha.gov.in அப்படிங்கிற இணையதளத்துல ஆன்லைன் வழியா விண்ணப்பிக்கணும். இதுக்கு கட்டணமா 550 செலுத்தணும். பொது பொருளாதாரத்துல பின்தங்கினவங்க மற்றும் ஓபிசி பிரிவை சேர்ந்த ஆண் விண்ணப்பதாரர்களுக்கு 650 செலுத்தணும். ஆன்லைன் விண்ணப்பம் 22/11/2025 தேதியில ஆரம்பிச்சு 14/12/2025 வரைக்கும் பெறப்படுது. கட்டணம் செலுத்த டிசம்பர் 16ஆம் தேதி தான் கடைசி நாள்.